லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு. அப்படின்னா வேதத்துல வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு போன சில கேரக்டர்கள் வந்து வேதத்துல இருக்கிறது. அப்படின்னா புறக்கணிக்கப்பட்டவர்கள், அன்பிற்காக ரொம்ப ஏங்கினவர்கள், பல நாட்களாக பாசத்திற்காக தவித்தவர்கள் வந்து வேதத்திலே ஒரு சிலர் இருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான ஒரு நபர் யார் அப்படின்னா இந்த லேயாள் வந்து தன்னுடைய வாழ்க்கையிலே அன்புக்காக ரொம்ப போராடினவங்க யார் அப்படின்னா இந்த லேயாள். நேசிக்க மாட்டாரா அப்படின்னா தன்னுடைய கணவன் தன்னை நேசிக்க மாட்டாரா, தன்னுடைய கணவனாருடைய அன்பு எனக்கு கிடைக்காதான்னு அந்த அன்பிற்காக ரொம்ப அப்படி எதிர்பார்த்தவங்க தான் இந்த லேயாள். இந்த லேயாளை குறித்து வேதம் சொல்லுது, இவர்களுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அப்படின்னா தன்னுடைய தகப்பனார் வந்து யாக்கோபு தன்னுடைய மாமனாருடைய வீட்டிற்கு வர்றார். லாபான், அவருடைய அந்த லாபான் அப்படின்றது வந்து ஒரு நல்ல ஒரு குணமுடைய மனிதன் அல்ல, ரொம்ப ஒரு துஷ்டமான ஒரு மனிதன், ஒரு பண ஆசை பிடித்த மனிதன், பாசம் அப்படின்னா என்னன்னு தெரியாத ஒரு மனுஷன். அப்படின்னா பொம்பளை பிள்ளை அவருடைய பார்வைக்கு ஒரு பொருட்டே இல்லை, பசங்க தான் அவருடைய பார்வைக்கு பிள்ளைங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிற ஒரு மனுஷன் தான் யார் அப்படின்னு சொன்னா இந்த லாபான். சோ இந்த லாபானுக்கு இந்த பொண்ணு அப்படின்னா இந்த லேயாள் என்கிற ஒரு பொண்ணு வந்து பிறந்துருச்சு. இப்போ பாருங்க சூழ்நிலைய, யாக்கோபு என்கிற மருமகன் வீட்டுக்குள்ள வர்றாரு. உடனே அவரை பார்த்து கேட்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து உங்களுடைய இளைய பொண்ணை தர முடியுமா, ராகேல தர முடியுமான்னு சொன்ன உடனே, சரி நீ ஒரு 7 வருஷம் நீ எனக்காக வேலை செய், நான் வந்து கண்டிப்பா வந்து உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 7 வருஷத்தை முடிஞ்சு யாக்கோபு போய் மாமனாரிடத்துல கேட்கிறான், இந்த மாதிரி எனக்கு டைம் முடிஞ்சிருச்சு இல்ல, எனக்கு உங்களுடைய இளைய பொண்ணை கல்யாணம் பண்ணி தரேன்னு சொன்னீங்க, எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு சொன்ன உடனே சரி கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணி ஆயிடுச்சு. கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு யாக்கோபு தன்னுடைய மனைவிக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவசர அவசரமா தன்னுடைய மூத்த பிள்ளை, அதாவது இந்த வசனத்துல வாசித்த இந்த லேயால அவனுடைய மாமனார் என்ன பண்றாருன்னா, அவனுடைய அப்பா என்ன பண்றாருன்னா, சரி சரி நீ ரெடியாகு, உன்னதான் நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன். அப்போ தன்னுடைய கணவனாருக்கு ஏமாற்றி திருமணம் பண்ணி கொடுக்கப்பட்டவர்கள் தான் யார் அப்படின்னா இந்த லேயாள். அப்போ எப்படி இருக்கும் பாருங்க, தன்னுடைய தகப்பனாரிடத்துல எதிர்த்தும் பேச முடியல. அப்படின்னா என்ன ஏன் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, இல்ல அவங்க வந்து என்ன விரும்பல, இல்ல அவங்க வந்து தங்கச்சியை தான் நேசிச்சாங்க. இப்ப 7 வருஷம் தங்கச்சிக்காக வேலை செஞ்சுட்டு என்ன இன்னைக்கு நைட்டு நீங்க கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும். என்ன வெறுக்க மாட்டார் அவரு, அவர் தீமையா முடிஞ்சிரும். ஆனா என்னமோ தெரியல, லாபான் வந்து இந்த லேயாளை வந்து பேசி சம்மதிக்க வச்சு இப்ப கொண்டு போய் இரவுல விட்டுருக்கிறாரு. இப்ப காலையில யாக்கோபு வந்து பார்க்கும்போது தன்னுடைய மனைவி, அவன் நேசித்த 7 வருஷம் வேலை செஞ்ச ராகேல் இல்ல, லேயாள் இருக்கிறாள். லேயாளை வந்து அவ்வளோ அதிகமா அவனுக்கு பிடிக்காது. அப்போ திருமணமான முதல் நாளிலிருந்தே தன்னுடைய கணவனாருடைய அன்பிற்கு தூரமா இருக்கிறவள் தான் யார் அப்படின்னா இந்த லேயாள். நீங்க கொஞ்சம் அந்த சூழ்நிலையை நீங்க நினைச்சு பாருங்களேன், எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை அப்படின்னா, தான் இருக்கும்போதே தன்னுடைய தங்கச்சியை நேசிச்ச ஒருத்தர், தான் இருக்கும்போதே தன்னுடைய தங்கச்சிக்காக 7 ஆண்டுகள் வேலை செய்த ஒருத்தர், தன்னுடைய தகப்பனார் ஏமாத்தி நைட்ல கொண்டு போய் விட்டுட்டு கல்யாணம் பண்ண வைக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது அந்த சகோதரனுடைய இருதயம் எப்படி இருக்கும்? அதுவும் வேதம் சொல்கிறது, லேயாள் வந்து கூச்ச பார்வை உள்ளவளா. இந்த கூச்ச பார்வைன்னு சொல்லி வேதம் வந்து என்னமோ வந்து ரொம்ப மைல்டா வந்து அப்படி சொல்லுது. ஆனா உண்மையிலே என்ன அப்படின்னா, அவளுக்கு இருந்த அந்த பலவீனம் வந்து ஒரு ஊனத்திற்கு சமமானது. அப்படின்னா ஊனம், ஒரு 6 மணிக்கு மேல அவங்களுக்கு கண்ணு தெரியாதுன்னு வைங்களேன், அவங்க கண்ணு சுருக்கப்பட்டு அப்படின்னா எல்லாரும் விரும்புகிற தோற்றம் இந்த லேயாளுக்குள்ள இல்லை. அப்போ தன்னுடைய தோற்றம் சரியில்லை, தன்னுடைய பார்வை வித்தியாசமா இருக்குது, தனக்கு இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்த கணவனாருக்கு வந்து தான் மேல ஒரு பிரியமே இல்லை. இப்போ காலையில வந்து சரி பரவாயில்லம்மா, நீ மூத்த பொண்ணு, அவங்க மாமனார் சொல்றாரு, மூத்த பொண்ணு இருக்கும்போது இளைய பொண்ணை எங்களுக்கு கொடுக்கறது வழக்கம் இல்லை, நாங்க அப்படி செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே, கடவுள் எனக்கு விதிச்சது ஒன்னதான் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு சரி அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் யாருக்கு இல்லை அப்படின்னா யாக்கோபுக்கு இல்லை. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இந்த பொண்ணை விரும்பல, நான் இந்த பொண்ணை ஆசைப்படல, இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்பல, நான் கல்யாணம் பண்ணணும்னு விரும்பினது சின்னவளை தான். இப்ப நீங்க எனக்கு அவங்க கண்டிப்பா வேணும், என்ன பண்ணணும்னு சொன்ன உடனே அந்த லாபான் என்ன சொல்றான்னா, சரி ஒரு பரவாயில்ல, இவனுக்கு இவளுக்கு இந்த 7 ஆண்டுகளை நீ வேலை செஞ்சல, அதே போல அவளுடைய 7 வருஷத்தையும் நிறைவேற்று, நான் அவளையும் உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன். அடுத்த வார்த்தை சொல்லுது, அந்த 7 வருஷமும் அவனுக்கு ஒரு 7 நாள் போல இருந்துச்சாமா. அப்போ ஒரு மனைவி வீட்டுல இருக்கிறாங்க, யாக்கோபுக்கும் லேயாளுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. கல்யாணமாகி தன்னுடைய மனைவி வீட்டுல இருக்கும்போது தன்னுடைய தங்கச்சிக்காக 7 ஆண்டுகள் வேலை செய்கிறது 7 நாள் செய்கிறது மாதிரி இருக்கும்னா யாக்கோபு எவ்வளவு இன்ட்ரெஸ்டா செஞ்சிருப்பாரு, எவ்வளவு ராத்திரி பகலா செஞ்சிருப்பாரு. அப்போ இந்த பொண்ணு வீட்டுல இருக்கிற இந்த லேயாளுக்கு எப்படி இருந்திருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. ஏற்கனவே கண்ணு சரியில்லை, கூச்ச பார்வை, தன்னுடைய தகப்பனார் ஒரு நல்ல தகப்பனார் அல்ல, தன்னுடைய திருமணம் ஒரு நல்ல திருமணமா நடக்கல, தனக்கு இப்பொழுது கல்யாணம் பண்ணி கொடுத்த கணவனார் வந்து அவர் வந்து வேற தன்னுடைய தங்கச்சி எதிர்பார்த்த அப்படிப்பட்ட சூழ்நிலை. அதுவும் தன்னுடைய மாமனார் திரும்பவும் 7 வருடம் வேலை செய்ய சொல்றத இன்ட்ரெஸ்டா அந்த பொண்ணுக்காக அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இவ்வளோ ஒரு காலகட்டத்துல சுமையோடு வாழ்ந்தவர்கள் தான் இந்த லேயா. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப அழகா சொல்லுகிறது, அந்த லேயாள் மறுபடியும் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். மறுபடியும் கர்ப்பவதியாகி, ஏற்கனவே ஆண்டவர் வந்து நிறைய பிள்ளைகளை அவளுக்கு தந்துட்டார், நிறைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்துட்டார். ஆனால் ராகேலுக்கு பிள்ளை இல்லை. என்னதான் திருமணம் பண்ணினாலும் அன்னைக்குள்ள காலத்துல வந்து இந்த குழந்தை பேரு தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா தெரிஞ்சிருச்சு. ஆனா இப்போ அவங்களுக்கு சின்ன அடுத்த அப்படின்னா அந்த பொண்ணுக்கு சின்ன பொண்ணு அவளுக்கு திருமணமாகியும் குழந்தை பிறக்கல. ஆனா இந்த மகளுக்கு ஆண்டவர் வந்து மறுபடியும் மறுபடியும் ஒரு சந்தோஷம், மறுபடியும் ஒரு வெற்றி. தான் சிறுமைப்பட்ட இடத்திலே, தான் அவமானப்பட்ட இடத்திலே, தன்னை நேசிக்கிறதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி நினைத்த அந்த இடத்திலே தன்னை கவனிப்பதற்கோ தன்னை விசாரிப்பதற்கோ யாருமே இல்லை என்ற அந்த இடத்துல மறுபடியும் ஆண்டவர் லேயாளை கர்த்தர் நினைத்து ஒரு குமாரனை கர்த்தர் கொடுத்து கர்த்தரை துதிக்க வைத்தார். ஆமென். அந்த தேவன் தான் இன்றைக்கு 69வது நாள் இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தரை பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை மறுபடியும் ஒரு விசை நான் நினைப்பேன். இந்த அவமானத்தின் நடுவிலே திரும்பவும் நான் உன்னை நினைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். சுற்றி உங்களை நேசிக்கிறதற்கு யாருமே இல்லாத இடத்திலே அவர்கள் ஒதுக்க ஒதுக்க, அவர்கள் புறக்கணிக்க புறக்கணிக்க, அவர்கள் உன் தலையின் மேல் பழி சொல்ல சொல்ல, அவர்கள் உங்களை வெறுக்க வெறுக்க, கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். அந்த லேயாளை நினைத்த கர்த்தர் உங்களை மறுபடியும் நினைப்பார். நீங்கள் மறுபடியும் கர்த்தரால் நினைக்கப்படுவீர்கள். ஆண்டவருடைய நினைவு உங்களுக்கு வருமானால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம் எதுவா இருந்தாலும் அது நடக்கும். நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி அந்த வார்த்தைக்காக கரங்களை தட்டி ஆமேன். மறுபடியும் லேயாளை நினைத்த கர்த்தர். ஹல்லேலூயா. அப்போ இந்த அம்மா வந்து எதுக்காக ரொம்ப இவங்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னா, பாசத்துக்காக தான் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நீங்க வேதத்துல வந்து இவர்களை குறித்த சில வசனங்களை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்களேன். நீங்க ஆதியாகமம் 29ஆம் அதிகாரத்தினுடைய 31 வாசிக்கலாமா?
31, 32 வாசிக்கலாம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். லாகேலோ மலடியாயிருந்தாள். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். ஆமேன். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். இப்போ 32வது வசனத்தை வாசிக்கலாம். சாரி, 32. லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார். ஆமேன். இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டாள். அப்போ ஃபர்ஸ்ட் முதலில் வேதம் சொல்லுது, லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு. லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு. அப்போ ஒரு வீட்டுல திறமசாலியான ஒரு பொண்ணு இருக்கிறா, அழகான ஒரு பொண்ணு இருக்கா, ஆனா கூச்ச பார்வையான ஒரு பொண்ணு இருக்கா, புறக்கணிக்கப்பட்ட ஒரு பொண்ணு இருக்கிறா. ஒரு பொண்ணு வேணும் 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 அப்படின்னு கேட்கப்படுற ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு வந்து ஆசைப்படுறது மாதிரி ஒரு பொண்ணு, ஆனா ஒரு பொண்ணு யாருமே விரும்பாத ஒரு பொண்ணு. ஆனா ஆண்டவருடைய பார்வை யார் மேல போயிருச்சுன்னா, அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு. நான் விசுவாசிக்கிறேன், சிலர் வந்து நம்மை அற்பமாய் நினைக்கிறதற்கு காரணம் வந்து கர்த்தர் உங்களை உயர்த்தும்படியாக. நீங்க வேலை செய்யற இடத்துல அற்பமா நினைக்கிறாங்களா? உங்களுடைய வீட்டுல அற்பமா நினைக்கிறாங்களா? உங்களை சுற்றி இருக்கிற நிறைய இடங்களில நீங்க அற்பமாய் எண்ணப்படுகிறீர்களா? நான் விசுவாசிக்கிறேன், யார் அற்பமாய் எண்ணப்படுகிறார்களோ அவர்கள் மேல கர்த்தருடைய கண்கள் படுகிறது. அவர்கள் பக்கத்துல கர்த்தர் வருகிறார். அவர்களுக்கு நீதி செய்கிறதற்கு ஆண்டவர் நல்லவராயிருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யார் அற்பமாக நினைக்கப்பட்டாலும் நான் நம்புகிறேன், எந்த இடத்துல நீங்கள் அற்பமாக நினைக்கப்படுகிறீர்களோ அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை காணும்படியாய் அற்புதம் செய்கிறவர். அப்போ லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு இப்ப முதலாவதாக என்ன பண்றாருன்னா ஒரு பிள்ளையை கொடுக்கிறார். உடனே இந்த லேயாள் என்ன வைக்கிறாங்கன்னா, இப்பொழுதும் என்னுடைய கணவர், இப்பொழுதும் என்னுடைய புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன். அப்போ இந்த லேயாளுடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்போவாவது என்னுடைய கணவனாரு அன்பிற்காக அப்படின்னா தன்னுடைய கணவனாருடைய அன்பிற்காக நெடுநாள் காத்திருந்தது யார் அப்படின்னு சொன்னா இந்த லேயாள். ஆனா என்ன கிடைக்கல அப்படின்னு சொன்னா இந்த அன்பு அவளுக்கு கிடைக்கல. இப்போ நெக்ஸ்ட் அடுத்து இரண்டாவது ஒரு பிள்ளை பிறகுது பாருங்க. 33வது வசனத்தை வாசிக்கலாமா? 33வது வசனம், மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளினால் இவளையும் இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள். இப்ப ரெண்டாவது பிள்ளையும் பிறந்துருச்சு. இப்ப ரெண்டாவது கர்த்தர் அப்படியே வரிசையா இந்த மகளை ஆண்டவர் நினைச்சிட்டே இருக்கிறாரு. நெக்ஸ்ட் மூன்றாவது வந்து நீங்க அடுத்த பின்னும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று என் புருஷனுக்கு மூன்றாம் குமாரனை பெற்றபடியினால் அவர் இப்பொழுது என்னோடே சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டாள். இப்ப பாருங்க, மூணாவது பிள்ளையை பெத்தெடுக்கிறாங்க. மூணாவது பிள்ளையை பெத்தெடுக்கும் போதும் அவங்க அந்த இடத்துல ஹைலைட் பண்றது எது? தன்னுடைய பிள்ளையினுடைய பேரை வைக்கிறது எதுக்கு? தன்னுடைய பிள்ளையினுடைய பேரை வைக்கிறது அவங்களுடைய முழு மனசும் யார் பேர்ல ரொம்ப பற்றுதலா இருக்கு அப்படின்னு சொன்னா, யாக்கோபு என்ன நேசிக்க மாட்டாரா, யாக்கோபு என்ன நேசிக்க மாட்டாரா, என் கணவனார் என்ன நேசிக்க மாட்டாரா அப்படின்னு மூணாவது பிள்ளையை பெற்றெடுக்கும் போதும் அவங்களுக்கு என்னதான் வந்துச்சுன்னா ஏமாற்றம் தான் வந்துச்சு. அவருடைய கணவனாரால நேசிக்க முடியல. இப்போ நான்காவது கடைசியாய் அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். 35வது வசனம், மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேறு நின்று போயிற்று. ஹல்லேலூயா. கடைசியாக ஆண்டவர் நினைத்த நாலாவது பிள்ளை தான் யார் அப்படின்னா யூதா. உடனே இவங்க என்ன பேர் வைக்கிறாங்கன்னா, இப்பொழுது நான் கர்த்தரை துதிப்பேன், இப்பொழுது நான் கர்த்தரை துதிப்பேன். இன்றைக்கு கொடுக்க போகிற செய்தி என்ன அப்படின்னா, இதுவரையிலையும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஜெபத்தின் மூலமாய் நிறைய அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொண்டிருக்கலாம். உங்களுடைய ஜெபங்களுக்கு நிறைய பதில்களை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து இன்றைக்கு துதியின் மூலமாய் பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில இப்ப ஜெபம் ஒரு பக்கத்துல இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு அற்புதம் எங்க இருந்து உண்டாகும் என்றால், எந்த இடத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தரை துதிக்கிறார்களோ அந்த இடத்துல ஆண்டவருடைய அற்புதம் கடந்து வரும். ஆமென். லேயாளை நினைத்து நான்காவதாக ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து கர்த்தர் அவளை துதிக்க வைக்கிறது உண்மையானால் நான் விசுவாசிக்கிறேன், இந்த 100 டேஸ் ஜெபம் முடிகிறதற்குள்ள கர்த்தர் மறுபடியும் உங்களை நினைச்சு, மறுபடியும் உங்க பிள்ளைய நினைச்சு, உங்களுடைய என்னுடைய வாயிலிருந்து கர்த்தர் துதியை உண்டு பண்ண போகிறார். நீங்களும் நானும் துதிக்க போகிறோம். நம்முடைய சிறுமையை கர்த்தர் மாற்ற போகிறார். கர்த்தர் மறுபடியும் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து, இனி உங்களுடைய வாய் நகைப்பினாலும் கம்பீர சத்தத்தினாலும் கர்த்தரை துதிக்கிற துதியினாலும் உங்களுடைய நாவுகளை கர்த்தர் நிரம்ப பண்ண போகிறார். நான் விசுவாசிக்கிறேன், நம்ம துதிக்க போகிறோம். உங்க வாயிலிருந்து கர்த்தரை துதிக்கிற சத்தம் வரப்போகிறது. அன்னாள் துதித்தது போல ஆண்டவர் உங்களை துதிக்க பண்ண போகிறார். உங்க பிள்ளையை குறித்து நீங்க துதிக்க போறீங்க. உங்களுடைய கடன் காரியத்தை குறித்து நீங்க துதிக்க போறீங்க. ஆமேன். அந்த துதியின் அபிஷேகத்தை கர்த்தர் வைத்து, ஆமேன், கர்த்தர் இப்பொழுது கர்த்தரை நான் துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பேரிட்டாள். ஹல்லேலூயா. சோ இந்த லேயாள வந்து இவ்வளவு பெரிய சூழ்நிலையில ஆண்டவருடைய கண்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் லேயாள் பேரிலே அப்படியே இருந்து கொண்டே இருந்தது.